சிவாய நமக. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கம். நான் ஜோதிடர் SK Vani Sundararajan. So இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ கடக ராசி நேயர்களுக்கு 2025 மார்ச் மாதத்தோட அஷ்டமத்து சனி முடியுது. எந்த மாதிரியான பலன்கள் இந்த 2025ஆம் ஆண்டு சனிப்பெயர்ச்சியில் இருக்கும் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். அஷ்டமத்து சனி முற்று பெறது அப்படின்றது பார்த்திங்கன்னா, ஸோ இன்னும் 8 மாதம் இருக்குது. இப்போ தற்பொழுது பார்த்திங்கன்னா சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறாரு. நவம்பர் 15 2024 சனி பகவானுடைய இந்த வக்ர பயிற்சி அப்படின்றது முடிஞ்சிரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த டிசம்பர், ஜான்வரி, பிப்ரவரி, மார்ச் இந்த 4 மாதங்களுமே அஷ்டமத்து சனி முடிவான ஒரு விஷயங்கள் அப்படின்றது வந்து நடக்கும். ஸோ அது முடிந்த உடனே 2025 அஷ்டமத்து சனி முழுவதுமாக முற்று பெற்று கடகராசி நேயர்கள் பாக்கிய சனிக்கு அடியெடுத்து வைக்கப் போகின்றீர்கள். வருகின்ற 2025ஆம் ஆண்டு 29ஆம் தேதி, அதாவது மார்ச் 29ஆம் தேதி சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு சஞ்சாரம் செய்கின்றார். ஸோ இந்த மீனராசி அப்படின்றது பார்த்திங்கன்னா குரு பகவானுடைய வீடு. ஸோ நீர் ராசி, ஒரு சுபருடைய வீட்டில் இந்த சனி பகவான் இருக்கிறது அப்படின்றது சிறப்பான நிலைதான். ஏன்னா சனி பகவானுடைய அந்த கெட்ட காரகத்துவங்கள் அப்படின்றது வந்து இந்த இடத்துல மட்டுப்படும். இதுவும் பார்த்திங்கன்னா சனி பகவானுக்கு சம வீடாக இருக்கிறதுனால தன்னுடைய அந்த கெட்ட விஷயங்களை மோஸ்ட்லி வந்து குறைச்சிக்குவார். ஸோ இன்னும் 8 மாதத்தில் கடகராசி நேயர்களுக்கு பலவிதமான துன்பங்கள், பிரச்சனைகள், வம்பு வழக்குகள் இதிலிருந்து எல்லாமே விடுதலை கிடைக்கும். ஸோ அதே மாதிரி நீங்கள் இந்த பலன்களை வந்து முழுமையாக கேளுங்க. கடைசியாக உங்களுடைய தசா புக்தியின் அடிப்படையில் இந்த பலன்கள் அப்படின்றத நான் உங்களுக்கு தரேன். ஸோ நீங்கள் எந்த மாதிரி உங்களுடைய லைஃப்பை பிளான் பண்ணலாம் அப்படின்றத வந்து நீங்கள் இதில் தெரிஞ்சுக்கலாம். முதல்ல எந்த மாதிரியான ஒரு நெகட்டிவான விஷயங்கள் எல்லாம் கடகராசி நேயர்களுக்கு மறைய போகுது அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப ரொம்ப எமோஷ்னலாக இருந்து நிறைய பிரச்சனைகளை வந்து எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு தெரியாமல் அதுக்குள்ளேயும் போக முடியாத, வெளியும் போக முடியாத ஒரு குழப்பத்திலே இருந்திருப்பீங்க. உங்களுக்கு ஒரு நல்ல முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு தெளிவான மனதை ஏற்படுத்துவார். ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களால் எந்த பிரச்சனையுமே கிடையாது. பட் ஆனால் உங்களை சுற்றி நிறைய பிரச்சனைகள் போய்கிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் எதுவுமே பண்ணியிருக்க மாட்டீங்க. பட் ஆனால் உங்களை சுற்றி எப்பயுமே ஒரு பிரச்சனை. அதுவும் பார்த்திங்கன்னா உங்கள் கூட யார் க்ளோஸாக இருக்காங்களோ, ஸோ அது ஒரு ரிலேஷனாக இருக்கட்டும், இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், ஸோ அவங்க மூலியமாக தான் உங்களுக்கு இந்த ப்ராப்ளம்ஸ் அப்படின்றது வரும்.
இன்க்ளூடிங் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபாதராக இருக்கலாம், மதராக இருக்கலாம், உடன் பிறந்தவர்களாக இருக்கலாம், இல்லை உங்கள் கூட யார் டியரஸ்ட் ஃப்ரெண்டாக இருக்காங்களோ ஸோ அவங்களால அந்த பிரச்சனைகள் அப்படின்றது வந்து உருவாகி இருக்கலாம். ஸோ எந்த தப்புமே செய்யாமல் உங்களுக்கு தண்டனை கிடைக்கிற மாதிரி இருந்திருக்கும். ஸோ இதெல்லாமே வந்து உங்களுக்கு முடிவுக்கு வரும். வேலை செய்கிற இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு நிம்மதி இருக்காது, ஒரு மாதிரி வெறுப்பாக இருக்கும், சங்கடமாக இருக்கும். ஸோ இந்த வேலை செய்யலாமா வேண்டாமா, மாறிடலாமா இல்லை வேலையை விட்டு நின்றுடலாமா, அந்த மாதிரியான ஒரு மனநிலை ஓட்டம் அப்படின்றது வந்திருக்கும். இது எல்லாமே வந்து உங்களுக்கு சரியாகக்கூடிய வாய்ப்புகள். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். அதே மாதிரி வேலை விட்டு நிற்கிறேன் அப்படின்னு மனசு சரியில்லாத நிறைய பேர் சொல்லிட்டு இருப்பீங்க. ஸோ அந்த மனநிலை மாற்றம் அப்படின்றதும் இந்த காலகட்டத்தில் இருக்கும். தொழில் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தேவையில்லாத ஒரு பிரச்சனைகள், ஒரு நெருக்கடிகளை உண்டாக்குறது. ஸோ யாரோ எங்கே இருந்தோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில சிரமங்களை தொழில் ரீதியாக கொடுக்கறது. ஸோ உங்கள் ஆர்டரை வந்து மற்றவங்க எடுத்துக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் இருந்திருக்கும். ஸோ இது எல்லாமே வந்து உங்களுக்கு மாறக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த பாக்கிய சனி அப்படின்றது ஏற்படுத்தும். இந்த நெகட்டிவ் எல்லாமே உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் குறையும். அதே மாதிரி லைஃப்பில் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி விஷயத்தில் நிறைய குழப்பம், நிறைய சண்டை. ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா மற்றவங்களால தான். இப்போ ஒய்ஃபாக இருந்தால் ஒய்ஃப் அவங்க வீட்டு சைடு இருக்கிறவங்க பேச்சு கேட்டு கணவன் கிட்ட வந்து சண்டை போடுறது, கணவனாக இருக்கின்ற பட்சத்தில் ஸோ அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட அவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு மனைவி கிட்ட சண்டை போடுறது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்கு நிறையா பிரச்சனைகள் உண்டாகிறது, குடும்பத்தில் நிறைய குழப்பங்கள், இதுலக்குள்ளே நடந்த சண்டைகள் சச்சரவுகள், ஸோ இதெல்லாமே வந்து உங்களுக்கு மாறும். அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்து சனி அப்படின்னு சொல்லுவாங்க. வரவங்க போகிறவங்க கிட்ட எல்லாம் நிறைய அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு ஸோ அந்த வலியை அனுபவித்த அந்த நிலை அப்படின்றது மாறப்போகுது. காரணமே இல்லாமல் போலீஸ் ஸ்டேஷன் போகிறது, கோர்ட் கேஸை ஃபேஸ் பண்ணுறது, இந்த மாதிரியான கடுமையான பலன்களும் இருந்திருக்கும். உடல் ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் இதெல்லாமே முடிவுக்கு வரும். இந்த அஷ்டம சனி அப்படின்றது பார்த்திங்கன்னா ஏழரை சனி படிப்படியாக தரக்கூடிய துன்பங்களை 2.5 ஆண்டுகளில் ஒட்டு மொத்தமாக கொடுத்துரும். ஏழரை சனி அப்படின்றது 7.5 வருஷம் பிரித்து பிரித்து கொடுக்கக்கூடிய ஒரு விஷயங்களை 3 நிலையாக கொடுக்கும் ஏழரை சனி அப்படின்றது ஒரு மனிதனுக்கு பிரச்சனைகளை. ஆனால் இந்த அஷ்டம சனி அப்படின்றது 2.5 வருஷத்தில் ஈஸியாக அது எல்லாத்தையுமே ஒட்டுமொத்தமாக கொடுத்துட்டு போகிறதுனால நிறைய பேருக்கு அதிகப்படியான ஒரு மன உளைச்சல், மன வலி, வெளியில் சொல்ல முடியாத வேதனைகள், நிறைய ரகசியங்கள் அந்த மாதிரியும் இருக்கும். சரிங்களா? ஸோ இது எல்லாமே வந்து கண்டிப்பாக கடகராசி நேயர்களுக்கு ஓரளவு சரியாயிடும். உங்களுடைய சுய ஜாதகத்தின் அடிப்படையிலும் கர்ம வினையின் அடிப்படையிலும் இந்த நிலை அப்படின்றது வந்து மாறும். அப்போது 9ஆம் இடத்தில் வரக்கூடிய பாக்கிய சனி அப்படின்றது 8ஆம் இடத்துலேருந்து 9ஆம் இடத்திற்கு சனி பகவானுடைய சஞ்சாரம் இருக்கிறது. அதாவது கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு சனி பகவான் தன்னுடைய சஞ்சாரத்தை தொடங்குகின்றார். ஸோ இந்த 9ஆம் இடத்துல வரக்கூடிய பாக்கிய சனியால் உங்களுக்கு அடுத்த 7.5 வருடங்கள் அப்படின்றது பார்த்திங்கன்னா சனி பகவானால் மிகப்பெரிய துன்பங்கள் அப்படின்றது கிடையாதுன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா அடுத்து பார்த்திங்கன்னா 9, 10, 11ஆம் இடங்களில் சஞ்சாரம் செய்யக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுப்பாரு. அப்படி இல்லை அப்படின்னாலும் நெகட்டிவான ஒரு விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்காது. இந்த 9ஆம் இடத்து சனியால் பார்த்திங்கன்னா தொழில் முறையில் முதலீடுகள் அதிகரிக்கிறது, புதிய வேலை கிடைக்கிறது, குடும்பத்தில் கணவன் மனைவி ஒற்றுமை மேம்படுவது, அதே மாதிரி கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் கொடுப்பாரு. இந்த சமயத்தில் நல்ல கடினமான ஒரு உழைப்பை கொடுத்து உங்களுடைய முயற்சிகளை எல்லாமே சீராக்கி வெற்றி அடைய செய்யக்கூடிய விஷயம் இருக்குது. ஏன்னா அடுத்தடுத்து பார்த்திங்கன்னா அடுத்து சனி பகவான் போகிறது 10ஆம் இடத்துக்கு இல்லைங்களா? அப்போ தொழில் ரீதியிலான நிறைய அனுபவங்களை கொடுப்பாரு. அதில் முதலீடுகளை அதிகரிக்க செய்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை சனி பகவான் கொடுப்பாரு. அதில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றகரமான ஒரு நிலையை செய்யறதுக்கு தான் இந்த மாதிரியான ஒரு மாறுதல்கள் அப்படின்றது. இதில் பார்த்திங்கன்னா ஆராய்ச்சி துறையில் இருக்கிறவங்க புதிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்கிறது, மருத்துவத்துறையில் இருக்கிறவங்களுக்கு முன்னேற்றகரமான நிலையை கொடுக்கிறது, மத ரீதியிலான பயணங்கள், ஆன்மீக ரீதியிலான பயணங்கள், ப்ரொமோஷன் கிடைக்கிறது, இடமாற்றத்தை கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்களை சனி பகவான். அதே மாதிரி ஒரு தெளிவான மனது அப்படின்றது வந்து இருக்கும். வருமான தடை அப்படின்றது நிறைய இருந்திருக்கும் கடகராசினியர்களுக்கு. நிறைய பேர்கிட்ட பணம் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க, திரும்ப வந்திருக்காது, கடன் தொல்லை அதிகமாக இருக்கும். சரியாகக்கூடிய காலகட்டம். ஏன்னா சனி பகவான் இந்த இடத்துல இருந்து உங்களுக்கு 11, 3, 6ஆம் இடங்களை பார்வை செய்வார். ஸோ 11ஆம் இடமான வெற்றி லாபஸ்தானம், 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இளைய சகோதர தைரிய வீரியஸ்தானம், 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ருணரோக சத்துருஸ்தானம். இந்த 3 இடங்களையும் சனி பகவான் தன்னுடைய பார்வையால் பார்ப்பார். ஸோ அதனால் லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால சனி பார்க்கிற இடம் அப்படின்றது கெடுதல் என்றாலுமே அந்த இடத்துல சனி பகவான் ஸ்லோ பண்ணி கண்டிப்பாக உங்களுக்கு உண்டான அந்த வெற்றியையும் உங்களுக்கு உண்டான அந்த லாபத்தையும் கண்டிப்பாக கொடுப்பார். அதனுடைய வளர்ச்சி அப்படின்றது கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். அதே மாதிரி நிதானமாக உங்களை முயற்சி எடுக்க வச்சு அதற்குண்டான சரியான முடிவுகளை தர்றது, நோய் பிரச்சனைகளை குறைக்கிறது, எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் அப்படின்றது நீங்கும். ஸோ எதிரிகளை எதிர்க்கக்கூடிய அந்த வீரத்தை கொடுக்கறது, ஸோ அந்த மனோ தைரியத்தை கொடுக்கறது, இது எல்லாமே இந்த காலகட்டத்தில் கொடுப்பாரு. அதே மாதிரி கணவன் மனைவியோட அன்பு அதிகரிக்கும், குடும்பத்தில் இருக்க பிரச்சனைகள் குறையும். அஷ்டம சனி அப்படின்னாலே ஏகப்பட்ட ஃபேமிலி ப்ராப்ளம் தான். கணவன் மனைவி பிரச்சனை, வீட்டில் இருக்கிறவங்களோட உறவுகளோட பிரச்சனை, வெளியில் போனாலும் பிரச்சனை, வேலை செய்கிற இடத்துல பிரச்சனை. ஸோ இந்த மாதிரி தான் இருந்திருக்கும். இது எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுடைய தசாபுக்திகளின் அடிப்படையில் தான் இருக்கும். நிறைய பேருக்கு திருமணம் தடை தாமதமாக ஆகிக்கொண்டிருக்கும். ஸோ அதெல்லாமே நீங்கி திருமணம் நடைபெறுவதற்குண்டான வாய்ப்புகளை உருவாக்குவார். இரண்டாம் திருமணத்திற்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கவங்களுக்கும் இரண்டாம் திருமணத்திற்கான ஒரு வழியை உண்டாக்கி தருவார். அதே மாதிரி கடகராசி நேயர்கள் புனர்பூசம் நட்சத்திரத்தின் 4ஆம் பாதம், பூசம் நட்சத்திரத்தின் 4 பாதங்கள், ஆயில்யம் நட்சத்திரத்தின் 4 பாதங்களில் பிறந்தவர்களாக இருப்பீர்கள். ஸோ இதில் தசாபுக்திகள் அப்படின்றத நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா தசாபுக்திகளின் அடிப்படையில் தான் இந்த கோச்சார கிரகங்கள் அப்படின்றத வந்து பலனை கொடுப்பார்கள். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா அந்த அஷ்டம சனியினோட தாக்கங்கள் பெரிதளவு இருக்காது. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகப்படியான துன்பங்கள் அப்படின்றது தரும். ஸோ இதெல்லாமே உங்களுக்கு நல்ல தசாபுக்திகள் நடக்கக்குள்ள இது எல்லாமே மாறுபடும். புனர்பூசம் நட்சத்திரத்தின் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களாக இருக்கக்குள்ள உங்களுக்கு முதல் திசையாக குரு திசை, ஸோ அடுத்தது சனி திசை, அடுத்தது புதன், அடுத்தது கேது திசை, அடுத்தது சுக்கிர திசை, அடுத்தது சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, இந்த மாதிரி தான் திசைகள் உங்களுக்கு லைனாக வரும். அடுத்தது பூசம் நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முதல் திசையாக சனி திசை, புதன் திசை, கேது திசை, சுக்கிர திசை, சூரிய திசை, சந்திர திசை, செவ்வாய் திசை, ராகு திசை, இந்த மாதிரி லைனாக திசைகள் வரும். அடுத்தது ஆயில்யம் நட்சத்திரம். ஆயில்யம் நட்சத்திரத்திற்கு பார்த்தீங்கன்னா முதல் திசையாக புதன் திசையும், அடுத்து கேது, ஸோ அடுத்தது சுக்கிர திசை, சூரிய திசை, சந்திர திசை, செவ்வாய் திசை, ராகு திசை. ஸோ இந்த மாதிரி வரிசையாக உங்களுக்கு இந்த திசைகள் அப்படின்றது வந்திருக்கும். ஸோ இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா புனர்பூசம் நட்சத்திரத்தை பிறந்தவர்களுக்கு பார்த்தீங்கன்னா குழந்தையிலே சனி திசை வரத்துக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. இல்லை ஒரு மிடில் ஏஜில் சனி திசை அப்படின்றது வரும். இந்த காலகட்டத்தில் இந்த சனி பகவான் உங்களுடைய ஜாதகத்தில் சரியாக இல்லை அப்படின்னா கடுமையான பலன்களை கொடுப்பாங்க. படிக்கிற குழந்தைகளுக்காக இருக்கும், இல்லை கல்லூரி படித்து ஒரு வேலைக்கு போகிற நிலை, இல்லை படித்து கொண்டிருக்கின்ற குழந்தைகள் அப்படின்றது கூட எடுத்துக்கலாம். ஸோ உங்களுடைய ஜாதக கட்டத்தில் 3, 6, 10, 11ஆம் இடத்துல அல்லாது சனி வேறு இடத்துல இருக்கக்குள்ள அது சார்ந்த பிரச்சனைகளை ஏற்படுத்துவார். முக்கியமாக இப்போ 8ஆம் பாவத்திலலாம் சனி பகவான் இருக்கக்குள்ள வீசிங் ட்ரபிள் வரும். அந்த குழந்தைக்கு சளியால பிரச்சனை, அதே மாதிரி ஃபிட்ஸ் வரக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்கும். அதெல்லாமே வந்து குழந்தைங்களுக்கு சனி பகவான் எங்கே இருக்கிறாரு அப்படின்றத வந்து நீங்கள் கரெக்டாக பார்த்து அதற்கு உண்டான மாதிரியான விஷயங்களை பண்ணணும். தனியாக விட்டுட்டு போகிறது, கூலிங்கான பொருட்களை வாங்கி கொடுக்குறது, இது எல்லாமே வந்து இருக்கக்கூடாது. ஏன்னா கடகத்தில் இப்போ அஷ்டம சனி இன்னும் 8 மாதம் வந்து உங்களுக்கு பேலன்ஸ் இருக்குது இல்லைங்களா? ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஸோ அதற்கு பிறகும் உங்களுக்கு பாக்கிய சனியாக சனி பகவான் ஏன் நல்லது தரமாட்டார் அப்படின்னா உங்களுடைய திசாபுக்திகள் அப்படின்றதும் ஒரு காரணமாக இருக்கும். அப்போ உங்களுடைய தசாபுக்திகளை நீங்கள் வந்து செக் பண்ணிக்கணும்.
அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு புதன் தசை நடப்பில் உள்ளவர்களுக்கு, புதன் தசை நடப்பில் உள்ளவர்கள் மேஷம், விருச்சிகம், கடகம், தனுசு, மீனம் லக்னமாக இருந்து உங்களுக்கு சரியில்லாத இடங்களில் புதன் அமர்ந்திருக்கக்குள்ள ஸோ கடுமையான பலன்களை புதன் திசை அந்த காலகட்டத்தில் ஏற்படுத்தும். தொழிலில் நஷ்டம் வர்றது, கடன் வர்றது, உடம்பு சரியில்லாமல் போகிறது, நரம்பு சம்மந்தமான பிரச்சனைகளை ஏற்படுத்துறது, தோல் சம்மந்தமான பிரச்சனைகளை ஏற்படுத்துறது, மனோரீதியான ப்ராப்ளம்ஸ் இதெல்லாமே இருக்கும் புதனில். ஸோ அப்போ வந்து புதன் உங்களுக்கு வீக்காக இருக்கிறாரு அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அப்போ வந்து நீங்கள் பச்சை பயிறு நெய்வேத்தியம் வந்து பண்ணலாம். நவகிரகங்களில் இருக்க புதனுக்கு ரொம்ப முடியாத குழந்தைங்களுக்கு ஏதாவது படிக்கிறதுக்கான உதவிகள் செய்து கொடுக்கலாம். பணமாக தர முடியல அப்படின்னாலுமே குழந்தைங்களுக்கு இலவசமாக டியூஷன் எடுக்கிற மாதிரியான ஒரு விஷயங்களையும் நீங்கள் பண்ணலாம். அடுத்தது கேது திசை நடப்பில் இருந்தது அப்படின்னா கேதுவும் பார்த்திங்கன்னா இயற்கை பாவர் 3, 6, 10, 11ஆம் இடங்களில் இருக்கக்குள்ள அதிகப்படியான தீமைகளை செய்ய மாட்டார். ஸோ அது அல்லாமல் மற்ற இடங்களில் இருக்கக்குள்ள கேது சார்ந்த பிரச்சனைகள் இருக்கும். தோலில் அலர்ஜி இருக்கிறது, யார் மேலேயும் பெரிதாக ஈடுபாடு இல்லாமல் இருக்கிறது, தனிமையை விரும்புறது, ஒரு விரக்தியாக இருக்கக்கூடிய மனோநிலை அப்படின்றது எல்லாமே இருக்கும். கேது திசை நடந்து இந்த அஷ்டம சனியும் நடக்கக்குள்ள வாழ்க்கையே வேணாம் அப்படின்ட்டு வெறுத்து ஓடுறவங்கெல்லாம் இருந்திருப்பாங்க. நிறைய பேர் இதில் தான் அந்த தற்கொலை எண்ணம் வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இருக்கும். அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. இப்போ கேது சரியில்லை அப்படின்னா விநாயகருடைய வழிபாடை தினமும் பண்ணுங்க. வெளியில் போக்குல விபூதி வச்சுட்டு போங்க. ஒரு முறை நீங்கள் வந்து காளஹஸ்தி போகிறது, அதே மாதிரி திருப்பதி வெங்கடாஜலபதியை வழிபட்டு வர்றது எல்லாமே சிறப்பாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா சுக்கிர திசை நடப்பில் இருந்தது அப்படின்னா சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் தான் களத்திரக்காரகன் இல்லைங்களா? இதில் ஆண்களுக்கு திருமண தடையை ஏற்படுத்துறது. அதே மாதிரி சுக்கிரன் ரொம்ப வலுத்திருந்தாலும் அதுவும் பிரச்சனை தான். அதிகப்படியாக பெண்கள் மேல் ஒரு ஈர்ப்பு வர்றது, ஆப்போசிட் ஜெண்டரை அட்ராக்ட் பண்ணுறது, இந்த மாதிரியான ஒரு விஷயங்களையும் சுக்கிரன் ஏற்படுத்துவார். அதனால் இது எல்லாத்துலேயுமே நீங்கள் பேலன்ஸ்டாக போகணும். இந்த திசைகள் சரியில்லை அப்படின்னா தான் அஷ்டம சனியோட வேகம் அப்படின்றது உங்களுக்கு அதிகப்படியாக இருக்கும். திசைகள் நல்லா இருந்தது, உங்களுடைய ஜாதக கட்டம் நல்லா இருந்தது, உங்களுடைய கர்ம வினைகள் நல்லா இருந்தது அப்படின்னா நிச்சயமாக எந்த ஒரு பெரிதான ஒரு பாதிப்புகளையும் இந்த அஷ்டமத்து சனி கண்டிப்பாக கொடுக்கவே கொடுக்காது. ஆனால் மேலோட்டமாக உங்களுக்கு சில விஷயங்களை வந்து புரிய வைத்து விட்டு போவார் சனி பகவான். அதை தவிர உங்களை மிக அதிகப்படியான இன்னல்களுக்கு கண்டிப்பாக உள்ளாக்க மாட்டார். இன்னொரு விஷயம், இப்போ 8 மாதம் அஷ்டம சனி இருக்கு இல்லைங்களா? முடிந்த வரைக்கும் நீங்கள் பைரவருடைய வழிபாட்டை பண்ணுங்கள். சிவபெருமானுடைய வழிபாடு சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயருடைய வழிபாடு பண்ணுங்கள். பைரவருடைய வழிபாடு அப்படின்றது நீங்கள் தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு பண்ணுறது நல்லது. அனைவருக்கும் நன்றி.